ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Ishana Neelakandan audio novels channel. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வாரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களை வந்து சேருங்க.
அரசன் மூன்று. அனைவர் பார்வையும் அக்னியின் மீது விழுந்தது. அக்னிக்கு பக்கத்தில் நின்ற பவித்ராவின் முகம் பேய் அறைந்தது போல ஆனது. அவர்களை பார்த்து ஒரு நொடி கவியரசனும் கலவரமானான். பவித்ரா பயத்துடன் சுற்றியுள்ளவர்களை பார்த்தவள் கை தன்னை மீறி தந்தையே அழைத்தது. அந்த கூட்டத்தின் கவனத்தை ஈர்க்காமல் மொபைலை எடுத்துக்கொண்டு நழுவினாள். தந்தைக்கு அழைத்து நடந்த விஷயத்தை கூறினாள். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையும் கூற அந்த பக்கம் சுப்பையா தன்னுடன் இருந்த வல்லவனிடம் விஷயத்தை கூறினார். வல்லவன், அண்ணே இது யாருக்கும் தெரிய வேணாம், அப்பா கிட்ட சொல்லாதீங்க, நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே வண்டியில் ஏற, எப்படி தம்பி அப்பா கிட்ட சொல்லாம இருக்க முடியும் என்றார். அண்ணா நான் சொல்லிக்கிறேன் என்றவன் வண்டி மேற்கு புறம் நோக்கி பறந்தது. கூட்டம் நகர அக்னியின் தரிசனம் எதிரில் இருந்த மொத்த குடும்பத்திற்கும் கிடைத்தது. அக்னியை பார்த்த இன்பன் அதிர்ச்சியாகி நிற்க, பைரவன், மாப்ள இது அது இல்ல என்று கேட்க, அப்படிங்கிற என்று அதிர்வுடன் இன்பன் கேட்க, ஆட ஆமாங்கிற என்றான் பைரவன். இது எங்க மச்சா இங்கே என்று இன்பன் சந்தேகமாக கேட்க, தெரியல மாப்ள, ஆனா இந்த புள்ள எந்த ஊருன்னு நம்ம ஊர்க்காரங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு என்று பைரவன் இழுக்க, நிறுத்து, நீயே கத்தி ஊரை கூட்டி காட்டி கொடுத்துறாத என்றான் இன்பன். ஊர் பெரியவர்களில் ஒருவர், எம்மா நீங்க இந்த ஊரு பிள்ளைக மாதிரி தெரியலையே, எந்த ஊரு என்று கேட்க, பவித்ரா அக்னியின் கையை இறுக்கமாக பற்றினாள். சொல்லுங்கம்மா எந்த ஊரு என்று இன்னொரு வெள்ளை வேட்டி கேட்க, கவியரசன் அசலூர்கார பிள்ளைகளின் தோணுதையா என்று ஆஜராக, அதுவரை கூட்டத்தையே பார்த்து நின்ற கண்கள் கவியரசன் மீது படிந்தது. இதில் இன்பனும் பைரவனும் ஒருவருக்கொருவரை பார்த்துவிட்டு கவியரசனை சந்தேகமாக பார்த்தார்கள். நம்ம ஊருக்காரங்க மாதிரி தெரியல, விடுங்க என்று கவி மீண்டும் அவர்களை காப்பாற்றிவிடும் முயற்சியில் இறங்க, அதற்குள் இன்னொரு பெரியவர், நீங்க எந்த ஊரு தாயி என்று கேட்க, டவுன் என்று பவித்ராவும் கிழக்குப்புறம் என்று அக்னியும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள். கிழக்குப்புறம் என்ற வார்த்தை அங்கு உள்ள இலசுகளை அரிவாளை தூக்க வைத்தது என்றால், பெருசுகளை மீசையை முறுக்க வைத்தது, பெண்களை ஆச்சரியப்படுத்தியது என்றால் கிழவிகளை மோவாயில் கை வைக்க வைத்தது. என்னம்மா ஊரு கட்டுப்பாடு தெரிஞ்சும் எங்க ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்கீங்கன்னா என்ன தெனாவட்டு இருக்கணும் என்று ஒரு பெரியவர் எகிற, ஐயா நம்ம ஊரு பசங்க போனா கட்டி வச்சு தோலை உரிக்கிறாங்க, இங்க அவங்க ஊரு பொண்ணுங்க வந்திருக்கு, என்ன பண்றதா உத்தேசம் என்று ஒரு பெரிய வீட்டு தருதலை வாரிசு அக்னியையும் பவித்ராவையும் ஒரு மாதிரியாக பார்த்து கேட்டான். அவன் கேட்ட தினசில் சுற்றி உள்ள இளவட்டங்கள் கொக்கரிக்க அனைவரும் ஒரு முறை முறைத்தாள் அக்னி.
கிழக்குப்புறத்துல ஆறு வீட்டு பொண்ணு நீயே என்று பஞ்சாயத்து தலைக்காரர் கேட்க, கிழக்குப்புறம் தர்மகர்த்தா முத்துவேல் பொண்ணு என்றாள். என்னது என்று பைரவன் இன்னும் ஜெர்க்கானான். அனைவரும் தங்களுக்குள் கிசுகிசுக்க, எம்மா தர்மகர்த்தா பொண்ணா இருந்துட்டு எதுக்கு எங்க ஊருக்குள்ள வந்த, உங்க அப்பாரு சொல்லி வளர்க்கலையா இங்க வரக்கூடாதுன்னு என்று ஒருவர் நக்கலாக கேட்டார். இது கோவில், அதுவும் பொது கோவில், இங்க வரக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை என்று பேசும் பொழுதே வல்லவன் வண்டி அங்கே வந்து நின்றது. வல்லவன் வண்டியிலிருந்து இறங்கி வேகமாக தங்கையிடம் வந்தவன், இங்கேயே வந்த என்று உக்கிரமாக கேட்டான். அது சும்மா இந்த ஊரு திருவிழா எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன் என்று அக்னி சொல்ல, அவளை பார்வையால் எரித்தவன் ஊர் மக்களிடம் திரும்பி கையெடுத்து கும்பிட்டு, எல்லாரும் மன்னிச்சிடுங்க, ரெண்டு ஊரோட கட்டுப்பாடு மீறி வந்தது தப்புதான், ஏதோ பொம்பளை பிள்ளைக தெரியாம செஞ்சிருச்சுங்க, மன்னிச்சு விட்டுடுங்க, இதை பெருசாக்கினா ரெண்டு ஊருக்கும் தான் பிரச்சனை என்று கூறினான். மன்னிப்பு கேட்டாலும் மிரட்டலோடு அவன் கேட்ட விதம் நடராஜனை கவர்ந்தது. அவரும் பெண்கள் விஷயம் என்பதால் இதனை பெரிதுபடுத்தாமல் எச்சரித்து அப்படியே விடும் எண்ணத்தில் தான் இருந்தார். ஊர் இலசுகளில் கிழக்குப்புறத்தில் ஊமை குத்து வாங்கிய ஒருவன், அது எப்படி விட முடியும், உங்க ஊர்ல உள்ள நாங்க வந்தா சும்மாவா விடுறீங்க என்று கேட்க, அதானே என்று அதுபோல் அடி வாங்கிய கூட்டம் ஆமாம் சாமி போட்டது. வல்லவன் சிறிதும் யோசிக்காமல், சரி உங்க ஊர் உள்ள வந்ததுக்கு என்ன தண்டனைனாலும் நான் ஏத்துக்கிறேன், பொம்பளை பிள்ளைங்க மேல எந்த பசவும் வேணாம் என்றான் சூழ்நிலையை கையாறும் பொருட்டு. அவனின் ஆளுமையும் பேச்சு திறமையும் நடராஜனை பெரிதும் கவர, அந்த தம்பிதான் மன்னிப்பு கேட்டுச்சுல்ல, இந்த ஒரு தடவை மன்னிச்சு அனுப்பிடுங்க, திருவிழா நேரத்துல எதுக்கு வீணா சலம்பல் பண்ணிக்கிட்டு முடிச்சு விடுங்க, இந்தாருப்பா வீட்டு பொண்ணுங்களை கண்டிச்சு வைங்க, எல்லா நேரமும் இப்படி சுழுவா விட மாட்டோம், இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும் என்றார். ரொம்ப நன்றிங்க ஐயா என்று வல்லவன் கூறினான். இவர் எதற்குமே அக்னி பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அப்போதுமே நீ பேசுறியா பேசு என்பது போல நின்றாள். அந்த தெனாவட்டு அங்கிருந்த அனைவர் கண்ணிலும் பட்டது. நடராஜன் மனதில் கூட இந்த பொண்ணுக்கு தைரியம் ஜாஸ்திதான் என்று நினைத்தார். வல்லவன் அக்னிபுரம் திரும்பி கிளம்புங்க என்று பல்லை கடித்து கொண்டு சொல்ல, அக்னி கழுத்தில் இருந்த மாலையை கழட்டப் போக அந்த மாலையோடு பின்னி இருந்த அம்மனின் தங்கத்தாலியும் அவள் கண்களிலும் அனைவர் கருத்திலும் பட்டது. அதை பார்த்து மொத்த ஊரும் ஸ்தம்பித்து நிற்க, அந்த அம்மன் தாய் முகத்தில் மட்டும் என்றும் போல் வாடாத புன்னகை. ஏனோ இது அவள் ஆடிய ஆட்டமோ அல்லது அவளின் மன்னவனாகிய மகேஷன் ஆடிய ஆட்டமோ யார் அறிவார்? வல்லவன் சுய நினைவிற்கு வந்து, என்னது இது அக்னி என்று கேட்க, அக்னிக்குமே ஒரு நொடி அச்சம் தோன்றி மறைந்தது என்னவோ உண்மைதான். பவித்ரா ஏற்கனவே நடந்ததை சொல்லி இருக்க அக்னியும் அதையே சொல்ல இது தவறுதலாக நடந்தது என்பது புரிந்தது. கோவில் பூசாரி, இது அம்மனோட தாலி, அம்மனோட ஆசை இல்லாம அந்த பொண்ணு கழுத்துல ஏறி இருக்காது, இனி இதை கழட்டுறது தெய்வ குத்தமாகிடும், அதோட நம்ம தம்பிக்கு நல்லதில்லை என்று நடராஜனிடம் சொல்ல, மீனாட்சி ஐயோ என் புள்ள என்று இன்பனை அணைத்தார்.
எந்த தாயால் பிள்ளையின் உயிரில் விளையாட முடியும்? மீனாட்சி, என்னங்க பூசாரி கிட்ட கேளுங்க என்ன செய்யறதுன்னு, எனக்கு என் புள்ளதான் முக்கியம் என்று சொல்ல நடராஜன், இதுக்கு வேற பரிகாரம் ஏதும் செய்ய முடியாதா சாமி என்று கேட்க, ஆத்தா கிட்ட பூ போட்டு கேட்கலாம் ஐயா என்றார். நடராஜன் யோசித்தவர் சூழ்நிலையை கையில் எடுத்து, பூஜை நடக்கட்டும் சாமி, இது நாங்க பேசி தீர்த்துக்கிறோம் என்றவர் வல்லவனை பார்த்து, உங்க வீட்டு ஆளுங்க கிட்ட விஷயத்தை பக்குவமா எடுத்து சொல்லி வர சொல்லுப்பா என்றார். பின் தன் மூன்றாவது மகனை பார்த்து ஒரு முறை முறைத்தவர், போங்க வீட்டாளுங்களை அழைச்சிட்டு போய் மண்டபத்துல உட்கார வைங்க என்று மகன்களை பார்த்து சத்தம் போட்டார். நேரம் காலம் உணராமல் பைரவன், மாப்ள கடைசியில அந்த ஜோசியர் சொன்னது உண்மையா என்று அதிர்ச்சியாக கேட்க, அவ்வளவுதான், நடராஜன் தாண்டவம் ஆடிவிட்டார். இன்பன் அதிலிருந்து தப்பிப்பதே பெரும் பாடாகி போனது. பைரவனை பாச பார்வை பார்த்த இன்பன், உன்னைய மாதிரி ஒரு நண்பன் கூட இருக்கும்போது தனிய ஒரு பிரச்சனையே வராதுடா, நாசமா போனவனே என்று திட்டி தீர்த்தான். அன்பரசனும் கவியரசனும் ஹைஃபை கொடுத்தவர்கள், பேச்சாடா பேசுன, கொஞ்ச நெஞ்ச பேச்சா பேசுன என்றனர். இது என்னடா இன்பனுக்கு வந்த சோதனை என்று தனக்காக நொந்து கொண்டான் இன்பன். அனைவரும் மண்டபம் நோக்கி நகர வேறு வழி இல்லாமல் வல்லவன் விஷயத்தை தந்தையிடம் மேலோட்டமாக சொல்லிவிட்டு தங்கையை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று ஓரிடத்தில் அமர வைத்தான். அக்னியிடம் ஓர் அசைவும் இல்லை. பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தாள். அவளாலும் இதனை ஜீரணிக்க முடியவில்லை. மனதை சமன் செய்ய முயன்றும் கண்கள் கலங்குவது போல் ஒரு தோற்றம். மனதை கலங்க விடாமல் அதற்கான தீர்வை யோசித்தாள். அக்னியின் இந்த அசாத்திய தைரியம்தான் பல நேரம் பலமாகவும் சில நேரம் பாதகமாகவும் முடிந்து விடுகிறது. இதோ இப்பொழுது நடந்ததைப் போல் அக்னியின் தைரியம்தான் அவளை இந்த ஊருக்கு அழைத்து வந்தது. அதே தைரியம்தான் ஊரின் பெயரை பகை ஊரில் தைரியமாக சொல்ல வைத்தது. அச்சம் தன்னை அசைத்து பார்க்க அனுமதி தராமல் பிடிவாதத்துடன் தைரியத்தை இழுத்து பிடித்து அமர்ந்திருந்தாள். வல்லவனுக்கு இதனை வெளியில் சொல்லி பெரிதுபடுத்த விருப்பமில்லை. அதனால் தந்தையிடம் அக்னி இங்கு வந்ததை மட்டுமே கூறினான். இந்த விஷயத்தை இங்கேயே சத்தமில்லாமல் முடிக்க நினைத்தான். இது வெளியில் வந்தால் அக்னியை நோக்கி நிறைய கேள்விகள் எழும் என்பது அவனுக்கு தெரியும். அதோடு இதை தொடரவும் அவன் மனம் ஒப்பவில்லை. இத்தனை நாள் பகைமை பாராட்டிய இதயம் மாற மறுத்தது. இங்கு இவன் இவ்வாறு யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே இன்பன் வீட்டில் பல மறுப்புகள் எழுந்தது. அன்பரசனுக்கு வல்லவனுடைய எண்ணம்தான். என்றும் பாசம் பகையாகலாம், ஆனால் பகை பாசமாக முடியாது. அன்பு, அப்பா இது ஒத்து வராது, நாம கூப்பிட்டு பேச என்ன இருக்கு, இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டு அதை பண்ணிட்டு போகலாம் என்று சொல்ல, கவி, அது எப்படிடா முடியும், பூசாரி தான் அவ்வளவு சொல்றாரே என்று தன் வருங்கால பிரச்சனைக்கு இப்பொழுதே தீர்வு காண நினைத்தான். பூசாரி ஆயிரம் சொல்லுவாரு, அதெல்லாம் கேட்க முடியுமா என்று அன்பு சொல்ல, அவனின் அத்தை மங்கை, அன்பு மாப்பிள சொல்றது சரிதான் என்று அன்புக்கு ஒத்து ஊதினார். கவியரசன், டேய் தம்பிக்குன்னு சொல்லும்போது அதுல ரிஸ்க் எடுக்கிறது முட்டாள்தனம் என்று தம்பி மீது கொண்ட அன்பில் சொல்ல இம்முறை அன்புமே அமைதியாகிவிட்டான்.
நடராஜனின் மனம் முழுவதும் ஜோசியரின் வார்த்தைகளே வலம் வந்தது. அதே நேரம் மங்கை, இதுக்குத்தான் மனசுல எதையும் நினைக்காம போடணும்னு சொல்றது, மூத்தவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா என்று இன்பனை குத்தி சொன்னார். இன்பன் இவை எதையும் காதில் வாங்கும் நிலையில் இல்லை. ஆணாக இருந்தாலும் அவன் செய்த காரியத்தின் அளவு நேரம் செல்ல செல்ல உரைக்கத்தான் செய்தது. மங்கையின் வார்த்தையை கேட்டு தெளிந்த நடராஜன் ஒரு முடிவெடுத்தவராக மண்டபம் நோக்கி சென்றார். அவரை தொடர்ந்து அவருடைய மொத்த குடும்பமும் வர பவித்ராவின் தந்தை மூலம் விஷயமறிந்து வந்திறங்கியது முத்துவேலின் குடும்பம். அவருக்கு முதலில் திருமண விஷயம் தெரியாததால் ஊரில் நாட்டாமை செய்யும் வெள்ளை வேஷ்டிகளை ஒரு சுமோவில் ஏற்றியிருக்க இன்னொரு சுமோவில் முத்துவேல் குடும்பம். ஆனால் பாதி வழியில் பவித்ரா தன் தந்தையிடம் பயத்தில் கூறியவற்றை அவர் பல்லவனிடமும் முத்துவேலிடமும் ஒப்பித்து விட்டார். பாட்டி செல்லாத்தாவும் வானதியும் கண்ணீருடன் வர முத்துவேல் கசங்கிய முகத்துடன் இருக்க மற்ற அனைவரும் செந்தணலாக இருந்தார்கள். நேராக மண்டபத்திற்குள் நுழைந்த பல்லவ பாண்டியன் தங்கை தன் குடும்பத்தை எதிர்நோக்கி காத்திருப்பதை பார்த்து ஒரே பாய்ச்சலில் விட்டான் ஒரு அறை. மற்றொரு பெண்ணாக இருந்தால் நிச்சயம் சுருண்டு விழுந்திருப்பாள். ஆனால் அக்னியோ போலீஸ் பயிற்சி பெற்ற உடம்பு அல்லவா, அதனால் சிறு தடுமாற்றத்துடன் சமாளித்து நின்றாள். அதுவரை தந்தையிடம் இதை எப்படி பகிர்வது என்று யோசித்து நின்ற வல்லவன் தமையனின் செயலை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தங்கையை அடித்ததை பார்த்தவன் அவனை ஒரே பாய்ச்சலாக பின்னே தள்ளி, டேய் என்னடா பண்ற என்று கோபமாக கத்தினான். இதனை பார்த்து முத்துவேலுடன் வந்த வெள்ளை வேஷ்டியும், எப்பா பாண்டியா, பொம்பளை புள்ள மேல கை வைக்காதப்பா என்று சொல்ல அங்கு அடி வாங்கி கொண்ட நின்ற அக்னியோ, என் அண்ணன் என்னை அடிக்கிறான், அதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு சின்ன தாத்தா என்று தீர்க்கமான குரலில் சொன்னாள். அதில் இதை கேட்க உங்களுக்கு உரிமை இல்லை என்ற மறைபொருளும் இருக்க அவர் வாயை மூட வேண்டிய கட்டாயம். நடராஜனின் ஊர்க்காரர்கள் சிலரும் இதனை சொல்லத்தான் வாயெடுத்தார்கள். அதற்குள் அவர் முந்திக் கொண்டு வாங்கி கட்டி கொண்டார். நல்ல வேளை நம்மள சொல்லல, இதுதான் அங்கே பலரின் மைண்ட் வாய்ஸாக இருந்தது. உள்ளே வரும்பொழுது அவ்வளவு உக்கிரத்துடன் வந்த பல்லவ பாண்டியனின் கோபம் தங்கையின் இந்த வார்த்தைகளில் மட்டுப்பட்டுத்தான் போனது என்று தன் கையை காற்றில் உதறி தன் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றான் பாண்டியன். வல்லவன் தன் தமையனை கண்களால் எரித்து கொண்டு நின்றான். நடராஜன் தான் முத்துவேல் முன்னே வந்து வாங்க என்று அழைத்தார். அவரின் அழைப்பை ஏற்று அனைவரும் உள்ளே வந்து அங்கே விரிக்கப்பட்டிருந்த ஜமுக்காலத்தில் அமர்ந்தார்கள். முத்துவேல் கவலையுடன் இருந்ததனால் அவரால் எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. இந்த பக்கம் மேற்குப்புறம் ஆட்கள் அமர்ந்திருக்க எதிர்ப்புறம் கிழக்குப்புறம் ஆட்கள் அமர்ந்திருந்தார்கள். முதலில் நடராஜன் தான் பேச்சை ஆரம்பித்தார்.
என்று தன் தொண்டையை செருமிக் கொண்டவர், இது தெரியாமல் நடந்த தவறு. இதுல எங்க வீட்டு புள்ளையோ உங்க வீட்டு புள்ளையோ குத்தம் சொல்ல ஒன்னும் இல்ல. இது அந்த ஆத்தா நடத்தி வச்சது. காலம் காலமா அவ கழுத்துல கடந்த எங்க பரம்பரை தாலி இன்னைக்கு உங்க பொண்ணு கழுத்துல ஏறி இருக்கு. இந்த உறவை அவதான் ஏற்படுத்தி இருக்கிறதா நான் நம்புறேன். உங்க வீட்டு பொண்ணை எந்த மனசுணக்கமும் இல்லாம எங்க வீட்டு மகாலட்சுமியா ஏத்துக்க எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் தான் என்றவரின் கண்கள் தூணை ஒட்டி நின்று கொண்டிருந்த தன் மனைவியை தொட்டு மீண்டது. மீண்டும் சிறு அமைதிக்கு பின், இல்ல, உங்களுக்கு பகையாளி ஊர்ல பகையாளி வீட்டுல பொண்ணை கொடுக்க விருப்பம் இல்லாட்டி அதற்கான பரிகாரத்தையும் பண்ணிடலாம் என்று முடித்து கொண்டார். முத்துவேலுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவரின் ஒரே ஆசை மகளை சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து பார்க்கத்தான் ஆசை கொண்டார். ஆனால் விதி அவை அனைத்தையும் மாற்றி அமைத்தது. முத்துவேல் மச்சான் கணேசன், அதெல்லாம் வேணாம் மச்சான், அறுத்து விட்டுட்டு வாங்க, நம்ம பிள்ளைக்கு நம்ம மதுரனையே கண்ணாலம் பண்ணி வைக்கலாம் என்று சொல்ல, எப்பொழுதும் இந்த பேச்சை எடுத்தால் மனைவியை முறைக்கும் பல்லவ பாண்டியன் கூட ஆமாம் அப்பா என்று சொல்ல குழம்பித்தான் போனார். ஆனால் செல்லாத்தா சூழ்நிலையை கையில் எடுத்து கொண்டவராக ஐயா வேலு என்று அழைக்க அம்மா என்று நிமிர்ந்து பார்த்தார். அவங்க தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, இதுக்கு மேல என்னையா யோசிச்சுட்டு இருக்க? இதுதான் அந்த ஆத்தா விருப்பப்படுறா போல, அதை நாம மாத்தி எழுத வேண்டாம், முறைப்படி என்ன செய்யணுமோ அதை பத்தி பேசியா என்றார். அப்பத்தா என்ன பேசுறீங்க என்று தன் விருப்பமின்மையை காண்பித்தான் வல்லவன். நீங்க சும்மா இருங்கடா, உங்களுக்கு ஒன்னும் தெரியாது. நாளைக்கு இந்த விஷயம் வெளியில வந்தா என் பேத்திக்கு தான் அசிங்கம். என் பேரனை என் பேத்திய கண்ணாலம் பண்ணி நல்லா வச்சுக்கிட்டாலும் ஊர்க்காரங்க மனசுல உறுத்தல் இல்லாமையா போயிடும் என்றவர், வேணாம், யாரு வாயிலையும் என் பேத்தி விழுக வேணாம் என்றார் உறுதியான குரலில். முத்துவேல் தயக்கத்துடன் மகளை பார்த்து, நீ என்னம்மா நினைக்கிற என்று கேட்க ஒரு நொடி கூட யோசிக்காமல் நீங்க என்ன சொன்னாலும் சரிப்பா என்றாள். முத்துவேல் ஒரு முடிவெடுத்தவராக நடராஜனை பார்த்து, நீங்க சொன்னதுக்கு எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம். ஆனா எந்த பகையை முன்னிட்டும் என் பொண்ணுக்கு அவளோட தாய் வீடு இல்லாம போறதை நாங்க விரும்பல. அதனால உங்க அம்மன் முன்னாடி எங்க வீட்டுக்கு வர போற மாப்பிள்ளை சத்தியம் செய்யணும் என்றார். அனைவரும் தங்களுக்குள் குசுகுசுவென பேச அங்கே லேசாக சலசலப்பு உருவானது. யோசனையுடன் முத்துவேலை பார்த்த நடராஜன் என்ன சத்தியம் என்று கேட்க, எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் என் பொண்ணையோ என் பொண்ணு அம்மா வீட்டு உறவை உதறவோ அவமதிக்கவோ கூடாது. அப்படி செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணணும் என்றவர், நான் இப்படி கேட்கறதுக்கு காரணம் இருக்கு. உங்களுக்கு இன்னும் ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா உங்க உறவுக்குள்ளேயோ ஊருக்குள்ளேயோ தான் சம்மந்தம் பேசுவீங்க. வேற மருமக வரும்பொழுது என் பொண்ணு அந்த வீட்டுல வேத்தாலா போயிடக்கூடாது இல்லையா? புருஷன் தயவு ஒன்னே பொண்ணுக்கு போதும். அதனாலதான் மாப்பிள்ளைய இந்த சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்லணும் என்று கட்டளையாக ஆரம்பித்து வேண்டுதல் போல் முடித்தார். அவர் கூற்றில் எந்த ஒரு தவறும் இருப்பதாக நடராஜனுக்கு தோணவில்லை. அத்தோடு அது நடக்க வாய்ப்பிருக்கு என்பதை அறிந்தவர், அதுக்கென்னங்க, என் பையன் மட்டுமில்ல, என் மொத்த குடும்பமும் சத்தியம் பண்ணி தர்றோம். எங்களால எங்க வீட்டு மகாலட்சுமிக்கு எந்த ஒரு அவமதிப்பும் வராது என்றார். நடராஜனின் இந்த வார்த்தை முத்துவேல் மனதில் உள்ள கொஞ்ச நஞ்ச தயக்கத்தையும் விட்டொழித்தது. அம்மன் முன்னாடியே மிச்ச சடங்கையும் செஞ்சிருவோம் என்று முத்துவேல் கூற, அப்படியே பண்ணிடலாம் என்றார் நடராஜன். இரண்டு பேரையும் அழைத்து கொண்டு அம்மன் கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே சாந்தமான முகத்துடன் எல்லாம் என் செயல் என்பது போல் உதட்டில் உறைந்த புன்னகையுடன் இருந்தாள் அந்த ஆதிபராசக்தி. அவள் கழுத்தில் கிடந்த இரண்டு மாலைகளை அக்னி இன்பன் இருவர் கைகளிலும் கொடுத்து ரெண்டு பேரும் மாத்திக்கோங்க என்று சொல்ல, பக்கத்தில் இருந்த பைரவன், மாப்ள கடைசி வாய்ப்பு, வா ஓடி போயிடலாம், இந்த புள்ள போட்ட ஆட்டத்தை அன்னைக்கே நம்ம பார்த்தோம்ல என்றான். விடு மச்சான், உன் தங்கச்சிக்கு கம்பெனி கொடுக்கத்தான் நான் இருக்கேன்ல என்று இன்பன் சொல்ல, அதை கேட்டு அதிர்ந்த பைரவன், உன்ற ஒருத்த ஆட்டத்தையே தாங்க முடியாது, புருஷனும் பொஞ்சாதியும் சேர்ந்து ஆடுனா என்று நெஞ்சில் கை வைத்து கொண்டான். அதையெல்லாம் சட்டை செய்யாமல் அக்னியை பார்த்து ஜொல்லு விட்டு கொண்டே மாலையை அவள் கழுத்தில் அணிவித்தான் இன்பன். அப்போது அவன் கண்களில் பட்டது பாண்டியன் அடித்ததில் சிவந்து போயிருந்த கன்னம். அதை பார்த்தவுடன் உள்ளுக்குள் கோபம் கனன்றது. உஷ்ண பார்வை ஒன்றை பாண்டியனை நோக்கி வீச, பதிலுக்கு காரணம் தெரியாமல் திருப்பி முறைத்த பாண்டியன் அருகில் இருந்த தம்பியிடம், ஏண்டா வல்லவா, இவன் எதுக்குடா என்னையும் முறைக்கிறான் என்று கேட்க, இப்பொழுது முறைப்பது வல்லவன் முறையானது. என்னடா என்று பாண்டியன் கேட்க, அவரு நம்ம வீட்டு மாப்பிள்ள, மறுவதையை கொடுத்து பேசு, இப்படி பழகாத, நாளை பின்ன இப்படித்தான் வாயில வரும் என்று சொல்ல, சரி சரி, எதுக்கு உன்ற மாப்பிள்ள முறைக்கிறாரு என்று கேட்க, பக்கத்தில் இருந்த வானதி, ம் அவரு பொண்டாட்டியை அடிச்சிங்கல்ல, அதை பார்த்துட்டு தான் முறைக்கிறாரு என்றாள். ஏன் தங்கச்சியை நான் அடிச்சேன், அவருக்கு என்ன வந்துச்சு என்று மனைவியிடம் எகிற, ம் இப்போ அந்த தங்கச்சி அவரோட மனைவி என்று சொல்ல, எப்பவுமே எனக்கு தங்கச்சி தான் என்றான் காரமாக. ஷப்பா, இவங்க போடுற சீன் இருக்கே, பாசமலர் பார்ட் டூ படம் எடுத்துடலாம் என்று மனதுக்குள் சலித்தவள் வெளியில் முகத்தை அப்பாவியாக வைத்துக் கொண்டாள். அப்போது மதுரன் அனைவருக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டு வர வானதிற்கு கொடுத்தவன் பாண்டியனை விட்டு வல்லவனுக்கு நீட்டினான். பாண்டியன் கை வைக்கப் போக அவனை ஒரு முறை முறைத்துவிட்டு மற்றவர்களிடம் கொண்டு சென்றான். என்னடா இது, ஆளாளுக்கு முறைக்கிறாங்க என்று மனதுக்குள் நினைத்தவன், இவ எதுக்கடி முகத்தை தூக்கி வச்சுட்டு போறான் என்று பாண்டியன் கேட்க, அதேதான், அவனோட ஃப்ரெண்டை ஏன் அடிச்சீங்க என்றாள். இன்னும் எத்தனை பேர் இப்படி கிளம்ப போறாங்கன்னு தெரியலையே என்று மனதுக்குள் அலறியவன் வெளியில் கெத்தாக காட்டிக்கொண்டான்.